ஹலோ டீச்சர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அக்டோபர் 2 புதன்கிழமை கிராம சபை கூட்டம் நடைபெறும். அந்த கூட்டத்தில் பள்ளி தலைமை ஆசிரியர்கள் பங்கேற்க வேணும் அப்படின்னு பள்ளி கல்வித்துறை வந்து உத்தரவிட்டிருக்காங்க. 2022இல் ஜென்ரல் கவர்மெண்ட் வந்து ஒரு ஸ்கீம் கொண்டு வந்தாங்க. அதாவது புதிய பாரத எழுத்தறிவு திட்டம் அப்படின்னு சொல்லி ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. இதோட நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கல்வி அறிவு இல்லாமல் இருக்காங்க பார்த்தீங்களா, அதில் 15 வயசுக்கு மேற்பட்டவங்களாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அடிப்படை எழுத்தறிவு கற்பிக்க வேணும் அப்படிங்கிறது தான் இதோட நோக்கமாக இருந்துச்சு. இது இப்போயும் இது ப்ராசஸில் தான் இருக்குது. இது இல்லந்தேடி கல்வியாளர்கள் இருக்காங்கல்ல, அவங்கள வச்சு இதை ப்ராசஸ் போயிட்டுருக்கு. இது வந்து 2027க்குள்ளார 5 கோடி பேருக்கு கல்வி கற்பிக்கணும் அப்படிங்கிற ஒரு இலக்கை வந்து நிர்ணயிச்சிருக்காங்க. அக்டோபர் 2ல் நடக்க போகிற இந்த கிராம சபை கூட்டத்தில் ஒவ்வொரு ஆசிரியர் தேர்வர்களும் கலந்துக்கணும். அவங்க தங்களோட கோரிக்கைகளை மனுவாக கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இந்த வீடியோ. கோரிக்கை மனு எப்படி இருக்கணும், எந்த மாதிரி ஃபார்மேட்டில் இருக்கணும் அப்படிங்கிறது நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அந்த மாதிரி ஒரு ஃபார்மேட்டை ரெடி பண்ணி கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் அவசியம் கொடுக்கணும். ஒவ்வொரு ஆசிரியர் தேர்வர்களும் தங்களோட கிராமத்தில் நடக்கிற கிராம சபை கூட்டத்தில் அவசியம் கலந்துக்குங்க. இதற்கான முயற்சியை எடுங்க. நம்ம எடுக்கிற ஒரு சின்ன சின்ன முயற்சி தான் பெரிய வெற்றியை தரும். எல்லோரும் இதை ஃபாலோ பண்ணுங்கள். எல்லாருமே அந்த டேயில் லீவில் தான் இருப்போம். ஸோ அதுக்கான முயற்சியை எடுங்க. திரும்ப திரும்ப அதை தான் நான் சொல்கிறது. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you teachers.